உறவுகளே வணக்கம் வணக்கம். பரவாயில்ல, காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சாச்சு. இனிமேல் கர்நாடகாவிலேருந்து தண்ணி வந்தால் என்ன, ஸ்டெர்லைட் வச்சா என்ன, ஆதானிக்கு துறைமுகத்தை எழுதி கொடுத்தா என்ன, வாழ்ந்துடலாம் வாழ்ந்துடலாம். இந்த 200 ரூபாயை வச்சு வாழ்ந்துடலாம். என்னது மயிலாடுதுறை இல்லையா, என்னப்பா என்ன காளியம்மாக்கா ஒன்று சொல்லுவாங்களே, வா ரொம்ப நாளாச்சு அப்படின்னு யாரையோ ஒரு பேர் சொல்லுவாங்க, பேர் மறந்துடுச்சு. அவர் இனிமேல் அடுத்த எலெக்ஷனுக்கு வந்து 200 ரூவா காசு கொடுப்பாரு. அன்ன வரையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பரவாயில்ல, முட்டாள் முட்டாள் மக்கள் காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டு, அதுவும் தமிழனை கொன்ன காங்கிரஸுக்கு ஓட்டை போட்டு அமோக வெற்றி பெற வச்சிங்க பாரு. ஐயோ இறைவா, தமிழினத்தை அறியாமையில் செய்கிறதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அறியாமையில் செய்கிற உங்களுக்கு உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க, அவ்வளோதான். போட்டுக்கிட்டீங்க. அடுத்தது இன்னமும் அந்த மாதிரி தான் போடுவீங்க, சரியா? தமிழ் இனத்துக்காக. ஆமாம், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஒடிசாவில் பிஜேபி வந்து இப்போ ஆட்சை பிடிச்சிருக்கு. சட்டமன்ற ஆட்சை வந்து பிஜேபி பிடிச்சிருக்கு. அவங்க வந்து என்ன சொல்லிங்கிறியா அங்கே ஆட்சை பிடிச்சாங்க. அங்கே வந்து பட்நாயக்கர்னு ஒருத்தர் வந்து இத்தனை வருஷமாக ஆண்டுகிட்டு வந்தார், ரொம்ப வருஷமாக ஆண்டுகிட்டு வந்தார். அவருக்கு கீழே வந்து ஒரு தமிழன், பூர்வீக குடியில் ஒரு தமிழன், பூர்வீக குடி தமிழ்நாடு, ஆனால் அங்கே போய் முன்னாடியிலேருந்தே வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்க ஒரு தமிழன் அவருக்கு கீழே அடுத்த கட்ட லெவலில் இருக்கார். அடுத்தது இன்னொரு தமிழன் அந்த ஒடிசாவை ஆள்றதுக்கான தகுதியில் வந்துட்டார். ஆனால் பிஜேபி என்ன சொல்லி இந்த கடைசி ஆட்சியை பிடிச்சிச்சின்னா, ஒரு தமிழன் கையில் நீங்கள் தமிழனுக்கு அடிமையாக நீங்கள் வாழலாமா, வாழக்கூடாது அப்படின்னு ஒடிசா மக்கள்கிட்ட சொல்லி, தமிழனுக்கு கீழே நீங்கள் வாழாதீங்கன்னு சொல்லி, சாவிலாம் இங்கே திருடிக்கிட்டு போய் சாவிலாம் தமிழ்நாட்டில் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒடிசாவிலேருந்து கொள்ளடிச்சிக்கிட்டு வந்து தான் தமிழ்நாட்டில் சாவி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி ஆட்சை பிடிச்சிருக்கு. சரியா? அவனுக்கு இருக்க ஒடிசாவுக்கு இருக்க புத்தி கூட தமிழ்நாட்டில் இருக்க தமிழனுக்கு கிடையாது. சரியா? ஒரு திராவிடனை ஆளை வச்சு தெலுங்கனையும் கன்னடனையும் ஆளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஐயோ சாமி, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் இந்த 200 ரூபா வாங்கி ஓட்டு போடுற புத்தி உங்களை எங்கே கொண்டு விடும்னு தெரியல. சரியா? ஓட்டுக்கு காசு வாங்கிக்கிட்டு இனத்தையும் காட்டி கொடுக்குறீங்க, இடத்தையும் கூட்டி கொடுக்குறீங்க. இடத்த எல்லாத்தையும் இனிமேல் அவ்வளோதான். எல்லா கழிவு எல்லா மட்ட மசரும் தமிழ்நாட்டுக்கு வரும், தமிழ்நாட்டுக்கு வரும். அனைத்து தீங்கான விஷயமும் அணு உலையிலேருந்து எல்லா உலையும் தமிழ்நாட்டுக்கு வரும். ஒரு போருன்னு வந்து, உலகப் போருன்னு வந்து ஒரு குண்டை தூக்கி, சும்மா ஒரு தீப்பெட்டியை தூக்கி அணு உலையில் போட்டான்னா தமிழ்நாடு காலி. சரியா? பார்த்துங்க பார்த்துங்க, நல்லா வாழுங்க. காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டு நாசமாக போங்க. சரியா? என்னென்னா அதில் நாங்களும் ஒரு ஆள் அழிவோம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம். நாம் தமிழருக்கு ஓட்டு போட்ட அனைவருக்கும் எனது மட்டற்ற மகிழ்ச்சியோடு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.